Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது ஆடிப்பிறப்பு நன்னாள் அன்று ஆடிக்கூழ் காய்ச்சி, அதை ஆடிக்கூழை காய்ச்சி இறந்த ஆத்மாக்களுக்கும் கடவுளுக்கும் சாமிக்கும் படைத்து வழிபடுவது என்பது இந்துக்களின் மரபு. அதாவது தமிழர்களுடைய கலாச்சாரங்களில் இதுவும் ஒன்று. ஆடிப்பிறப்பு என்றாலே ஒரு பெரிய ஒரு விசேஷமாகத்தான் நாம் இதை கொண்டாடுகின்றோம். கொண்டாடி கொண்டாடி இருந்தார்கள் முன்னோர்களும். எங்களுக்கு ஆடிப்பிறப்புன்னொடனே முதல்ல ஞாபகத்துக்கு ஒரு பாடல் வந்துவிடும். அதாவது நவாலியூர் சோமசுந்தர புலவர் அவர்கள் ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே என்ற ஒரு அழகிய ஒரு கருத்துமிக்க பாடலை பாடியது. அதை நாங்கள் பாடசாலை காலங்களில் பாடசாலை ஆடிப்பிறப்புக்கு முதல் நாள் அடுத் ஆடிப்பிறப்பு என்ற விடுமுறை என்றால் அட அதற்கு முதல் நாள் வகுப்பில், அதாவது எங்களோட வகுப்பறையில் எங்களுடைய வகுப்பாசிரியர் இப்பாடலை தானும் சத்தமாக பாடி கைதட்டி எங்களையும் பாட வைத்து அந்த ஆடிப்பிறப்பு என்றால் என்ன, அதனுடைய மகத்துவம் என்ன என்று அழகாக பாடல் மூலம் சொல்லித்தந்த ஞாபகம் இப்போதும் எங்களுக்கு உண்டு. இத்தனை வயசு கடந்தும் அந்த ஆசிரியர் அந்த பாடலை பாடி எங்களை ஒரு இதமான ஒரு நல்ல நாளாக இன்றும் நாங்கள் நினைவு கூறுகிறோம் என்றால் அந்த ஆசிரியர் எங்களை அவ்வா அவ்வாறு வழிநடத்தியிருந்தார். அழி அழியாத பசுமையான நினைவுகள் எங்களுடைய பாடசாலை காலங்கள். அப்படியான அந்த பாடசாலை காலங்களை நாங்கள் இன்றைக்குமே மறக்கவும் முடியாது, மறைந்திருக்கவும் முடியாத ஒன்று. இப்படி அந்த ஆடிக்கூழ் காய்ச்சி ஆடிக்கூழ் காய்ச்சுறதுன்றது உண்மையாக முந்தி எங்களுக்கு அம்மா அம்மம்மா ஆண்டி அப்படின்னு சொல்லி அவையெல்லாம் அந்த பா காய்ச்சி தந்திருக்கணும். ஆனால் அது எங்களுக்கு அப்போ என்னென்னு தெரியாது, ஏதோ காய்ச்சி தெரியும் குடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் எங்களோட மனநிலைமை இருக்கும். ஆனால் இப்போ எங்களுக்கெல்லாம் தெரியும் என்னென்ன அப்படி கா சமைக்கணும், என்ன போடணும் அப்படி என்ன. இப்போ நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை செய்து கொடுக்க அவர்கள் அந்த நேரங்களில் செய்ததை பார்த்து கொண்டு இருக்கிறதுல தானே அங்கேயும் இங்கேயும் ஓடிடுவோம். ஆனால் இப்போ நாங்கள் எங்களோட பிள்ளைகளை பக்கத்தில் வச்சு தானே எல்லாமே செய்கிறோம் சொல்கிறோம். ஏன்னு கேட்டால் சின்ன பிள்ளைகள்னாலும் சில ஒரு சில விஷயம் இப்போ எங்களுக்கு ஆரம்ப காலத்தில் அடிக்குள்ளன்றது என்னன்றது அம்மா அம்மம்மா சொன்னபடியே தான் தெரியும். அது மாதிரி அவர்களுக்கும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அப்படின்ற மாதிரி வீட்டில் செய்த நாங்கள் நம்ம பெரியம்மா சொன்னுவா அம்மா சொன்னுவான்றதெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். அதால் அவையை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் எல்லா விஷயமுமே இந்த கலை கலாச்சார நிகழ்வுகள் என்றாலும் சரி, எங்களுடைய தமிழ் பண்பாடுகள் என்ன என்றாலும் இவைக்கு பக்கத்துலேருந்து சொல்லி கொடுத்துருவோம்.
அப்படின்னு தான் அது அவர்களுக்கு போய் சேரும். அந்த இதுகள் எல்லாம் ஒன்று ஒன்றா இருந்து அது இது வந்து பெரிய கதை சொல்கிற எல்லாமே ஒரு பெரிய யோசனையும் இல்லை. இப்படி ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷமாக இது இன்னத்துக்கு தான் சமைக்கிறோம், இன்னதான் செய்கிறோம்னா அது அவர்களுக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக தங்களோட வாட்டிலேயே போய் சேர்ந்துடும். அப்படி அவ ஆடிக்கூழ் சமைச்சு சாமிக்கு படைக்கிறதும் இறந்த ஆத்மாக்களுக்கு படைத்து வழிபடுறதும் எங்களுடைய முன்னோர்களின் மரபு. அதைத்தான் நாங்களும் இப்போ பின்பற்றுகின்றோம். இப்படியான ஒரு நிகழ்வுகளை வீட்டில் நாங்கள் ஒவ்வொரு நல்ல தினங்கள், அது விசேஷ நாள்களில் நாங்கள் செய்யும்போது எங்களுக்கும் ஒரு ஆத்ம திருப்தி, பிள்ளைகளுக்கும் சில விஷயங்கள் போய் சேருமன்றது எங்களுக்கு உண்மையாகவே ஒரு சந்தோஷமான ஒரு நாட்கள்னா இவ் இவ்வாறான நாட்களை நாங்கள் சொல்ல வேணும். புலம்பெயர் நாடுகளில் இதெல்லாம் ஒரு அருமை பெருமையாக எல்லா வீடுகளிலும் இதை செய்வார்களான்றது உண்மையாக ஒரு சாத்தியமான விஷயம் இல்லை. என்னடா ஒவ்வொருத்தருடைய வீட்டுச் சூழல் சூழ்நிலைகள் வெவ்வேறு விதமாக அமைந்திருக்கும். எங்களோட வீட்டில் ஏதோ அந்த ஆடிக்கூழ் காய்ச்சறது நல்லபடியாக அமைந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும். என்னடா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இல்லாமல் போயிருக்கும். ஆனால் நாங்கள் இன்றைக்கி இந்த எங்களுக்கு உண்மையாகவே இந்த ஆடிக்கூழ் காய்ச்சி அதெல்லாம் இதாண்டு செய்யணுமென்ற மனநிலைமை இல்லையேன்னு கேட்டால் எங்களுக்கு அது பெருசாக விருப்பம் இல்லை. ஆனால் செய்யணுமென்றக்காண்டி செய்து சாமிக்கும் படைச்சி பிள்ளைகளுக்கும் கொடுத்து அதை அப்படியே பரிமாறியாச்சு. என்னென்னு கேட்டால் நாங்கள் எங்களோட மனநிலைமைக்காண்டி நாங்கள் ஒவ்வொரு விஷயம் செய்யாவிட்டால் அது பிள்ளைகளுக்கு ஒரு விஷயம் போய் சேராது. அவர்களுக்கும் அது என்ன பண்டிகை என்ன இது ஒன்றுமே தெரியாமல் போய்விடும். அதற்காக எங்களால் இயலுமா இயலாதன்றதை தாண்டி அவர்களுக்கு இது தெரிய வேணுமென்றதுக்காண்டி சில விஷ விஷயங்களை நாங்கள் எங்களை வருத்தித்தனும் செய்து தான் ஆக வேணும், செய்கின்றோம். இப்படி அந்த சின்னவருக்கு தெரியாது இது ஆடிக்கூழண்டா என்ன அப்படின்றது. அவர் அதையே பார்த்துக்கொண்டு அப்படியே இருந்தார். கையால் தொட்டு வாயில் வைக்கிறதும் அப்படின்ற என்னடா அது என்ன அதுக்குள்ளே இருக்குது அதை பாத்திரணுமென்றது தான் வெட்டமன் இல்லாமல். அப்படி அவர் ஆடிக்கூழையும் அவர் தான் முதல்ல வீட்டில் இருந்து அந்த ஆடிக்கூழை டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். ஏன்னா அவருக்கு அதை சொல்கிறது தெரியாட்டிலும் ஏதோ சும்மா சொல்லுவார். ஆனால் ஆடிக்கூழ் உண்மையாகவே நாங்கள் நினைச்சதை விட நல்லா தான் வந்துச்சு. பிள்ளைகளும் விரும்பி எல்லாரும் குடிச்சிச்சுன்னா ஆடிப்பிறப்பு அந்த பாடலையும் அவர்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்தி அது ஏன் என்னத்துக்காண்டி பாடினதுன்ற காரணங்களையும் கூறிக்கொண்டு இப்படி அந்த ஆடிப்பிறப்பின் ம மகத்துவம் மகிமை என்னன்றதையும் அவர்களுக்கு சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த ஆடிக்கூழை காய்ச்சி முடித்து அதை சாமிக்கும் படைச்சிட்டு நாங்களும் ஆடிக்கூழ் குடித்தாச்சு இன்றைக்கு. இப்படியான நிகழ்வுகள் மூலம் எங்களுடைய பாரம்பரியங்கள் காப்பாற்றப்படுகின்றன, நாங்களும் பின்பற்றுகின்றோம் என்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. இவ்வாறான காணொளியில் இன்று நான் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.